நடவடிக்கை எடுக்காத ஒதியத்தூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் முகையூர் வட்டார வளர்ச்சி அலுவலர். viluppuram மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் ஒதியத்தூர் ஊராட்சி திருமலை ராயபுரம் கிராமத்தில் 500 குடும்பத்திற்கும் மேல் வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் அன்றாட தேவைக்காக மினி டேங்க் மற்றும் கைப்பம்பு இருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இவைகள் பழுதாகி இருப்பதால் தண்ணீர் தேவைக்கு அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் அந்த கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் இணைந்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் முறையிட்டனர். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மற்றும் மணம்பூண்டியில் உள்ள வட்டார வளர்ச்சி அதிகாரியிடம் புகார் மனு அளித்தனர். ஆனால் அவர்கள் மக்களை புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் வேதனை அடைந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்தை நாடியுள்ளனர். எனவே மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்பகுதி மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.